12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.4இல் 7ஆம் கணக்கு பார்க்கிறோம். பின்வருவனவற்றை நிறுவுக. சப்டிவிஷன் 1ல் 2 + i √3 whole power 10 minus 2 minus i √3 whole power 10 என்பது முழுவதும் கற்பனை என காட்டுகன்னு கேட்டிருக்கு. இரண்டாவது சப்டிவிஷனில் 19 மைனஸ் 7 i by 9 plus 7 i power 12 plus 20 minus 5 i by 7 minus 6 i power 12 என்பது மெய்யெண் என நிறுவுக என கேட்கப்பட்டுள்ளது. சப்டிவிஷன் 1ல் 2 + i √3 power 10 minus 2 minus i √3 whole power 10 என்பது முழுவதும் கற்பனைன்னு காட்டணும். ஸோ கற்பனை என்பதற்கு z bar equal to minus z அப்படின்னு நிறுவணும். இசட் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணை இசட்டுன்னு எடுத்துக்கலாம். இசட் ஈக்குவல் டு 2 + i √3 power 10 minus 2 minus i √3 power 10 என்க. இசட் பார் இருபுறமும் பார் எடுக்கலாம். 2 + i √3 power 10 minus 2 minus i √3 power 10. இருபுறமும் இணைக்காரணி அணி எடுக்கிறோம், ஹோல் பார் கொடுக்குறோம். அப்போ 2 + i √3 power 10. பண்புகளை இங்கே பயன்படுத்துகிறோம். என்ன பண்புன்னா z1 minus z2 whole bar கூட்டல்லையோ அல்லது கழித்தல்லையோ இருந்தது அப்படின்னா தனித்தனியாக பாரை பிரிச்சுக்கலாம். Z1 bar minus z2 பார்னு. அப்போ 2 + i √3 bar minus 2 minus i √3 power 10 பார். அடுத்த பண்பை பயன்படுத்துகிறோம். Z power n whole bar எனில் இசட் பார் ஹோல் பவர் என்னங்கிற நிபந்தனையை பயன்படுத்தலாம். அப்போ பாரை உள்ளார கொண்டு வந்து எழுதுகிறப்ப 2 + i √3 whole bar இதற்கு அடுக்கில் 10 மைனஸ் 2 மைனஸ் ஐ √3 ஹோல் பார் அடுக்கில் மதிப்பானது 10. இணைக்காரணி அணி பாரை ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னா கற்பனை பகுதிக்கு குறிய மாற்றணும். ப்ளஸில் இருக்கிறதுக்கு மைனஸ்ன்னு குறிய மாற்றிட்டோம் அப்படின்னா 2 மைனஸ் ஐ √3 பவர் 10ன்னு வரும். மைனஸ் 2 + i √3 whole power 10. இப்போ இது கொடுக்கப்பட்டுள்ள மதிப்பு இசட்டோட ஒப்பிட்டு பார்க்குறப்ப இரண்டு எண்களும் மைனஸை காமனாக வெளியில் எடுத்தோம்னா சமமாயிடும். எனவே மைனஸை வெளியில் எடுக்கிறப்ப இரண்டாவது மதிப்பு 2 + i √3 whole power 10ங்கிறது ஃபஸ்ட்டு வந்துடும். ப்ளஸில் இருக்கக்கூடிய மதிப்பு மைனஸில் இரண்டாவது உறுப்பாக வந்துடும். 2 மைனஸ் ஐ √3 பவர் 10. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்பானது இசட்டை குறிப்பிடும் minus z. Z bar equal to minus z என கிடைத்துள்ளது. தேர்ஃபோர் இசட் என்பது முழுவதும் கற்பனை ஆகும்.
இரண்டாவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது 19 மைனஸ் 7 I by 9 plus I whole power 12 plus 20 minus 5 I by 7 minus 6 I whole power 12 என்பது மெய்ப்பகுதி என காட்டணும். முழுவதும் மெய் எண்ணுன்னு நிறுவனம். இப்போ மெய் என்னன்னா இசட் பார் ஈக்குவல் டு இசட்டுன்னு நிறுவனம்னா போதும். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலப்பெண்ணை முதல்ல செவ்வக வடிவத்துக்கு மாற்றிக்கலாம். பின்னத்தில் இருக்கக்கூடிய மதிப்புகளை முதல் பிராக்கெட்டில் 19 மைனஸ் 7 ஐ பை 9 ப்ளஸ் ஐன்னு இருக்குது. இதை செவ்வக வடிவத்தில் மாற்றி எழுதுகிறப்ப மதிப்பானது டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய இணைய மதிப்போட கலப்பெண்ணோட இணைக்காரணியான நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கிறோம் அப்படின்னா 9 ப்ளஸ் ஐன்னு இருக்குது, 9 மைனஸ் ஐயால் பெருக்கிக்கலாம். 19 மைனஸ் 7 ஐ பை 9 ப்ளஸ் ஐ பெருக்கல் 9 மைனஸ் ஐ பை 9 மைனஸ் ஐன்னு கிடைக்கும். இரண்டு எண்களையும் பெருக்கிறப்ப 19 மைனஸ் 7 ஐ பெருக்கல் 9 மைனஸ் ஐ டிவைடட் பை 9 ப்ளஸ் ஐ பெருக்கல் 9 மைனஸ் ஐ. ஒவ்வொரு எண்களையாக பெருக்கிறப்ப 19 பெருக்கல் 9 எனும் பொழுது மதிப்பானது 171. 19 பெருக்கல் 1 171 minus 19 i minus into plus minus 7 9 63 i minus into minus plus 7 i into i எனும் பொழுது ஐ ஸ்கொயர் பை டினாமினேட்டரில் a plus b into a minus b எனும் பொழுது ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதலாம். 9 ஸ்கொயர் மைனஸ் பிஸ்க்கு பதிலாக ஐ ஐ ஸ்கொயர். 171 மைனஸ் 19 மைனஸ் 63 இரண்டு எண்களையும் கூட்டுறப்ப மதிப்பு 82 ஐ மைனஸ் 82 ஐ ப்ளஸ் ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் 1 பை 9 வர்க்கப்படுத்துகிறப்ப 81 ஐ ஸ்கொயரின் மதிப்பானது மைனஸ் 1. 171 minus 82 i plus into minus minus 7 divided by 81 minus into minus plus 81 plus 1. 171இல் 7 கழிக்க போக கிடைக்கக்கூடிய மதிப்பானது 164 மைனஸ் 82 பை டினாமினேட்டரில் 81 ப்ளஸ் 1 82. இரண்டு மதிப்புகளில் 82 பொதுவாக இருக்கிறப்ப அதை வெளியில் எடுத்துடுறோம். 2 82 164 இரண்டு முறை 82 வெளியில் எடுக்கிறப்ப மீதி ஐ மட்டும் இருக்குது பை 82. 82 82 கேன்சல் ஆக போக 2 மைனஸ் ஐன்னு மதிப்பு கிடைக்கிது. இது முதல் பின்ன வடிவத்தோட செவ்வக வடிவமாகும். இதே போல் அடுத்த மதிப்புக்கு செவ்வக வடிவத்தில் மாற்றி எழுதிக்கலாம். 20 மைனஸ் 5 ஐ பை 7 மைனஸ் 6 ஐ. இதனுடைய செவ்வக வடிவம்ங்கிறப்ப டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய, அதாவது பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணோட இணைக்காரணியால் பெருக்கிற 7 மைனஸ் 6 ஐன்னு இருக்குது. 7 ப்ளஸ் 6 ஐயால் பெருக்கி வகுக்கிறோம். 7 ப்ளஸ் 6 ஐ 20 மைனஸ் 5 ஐ பெருக்கல் 7 ப்ளஸ் 6 ஐ பை டினாமினேட்டரில் 7 மைனஸ் 6 ஐ பெருக்கல் 7 ப்ளஸ் 6 ஐ. ஒவ்வொரு எண்களையே பெருக்கிறோம். 20 பெருக்கல் 7 2 7 14, 140. ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் 20 பெருக்கல் 6 6 2 12, 120 i. Minus into plus minus I 7 35 i. Minus into plus minus ஐ 6 30 I into ஐ எனும் பொழுது ஐ ஸ்கொயர் மதிப்பு. டினாமினேட்டரில் a minus b into a plus b எனும் பொழுது ஏ ஸ்கொயர் 7 ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர், பிக்கு பதிலாக 6 ஐ ஹோல் ஸ்கொயர். 140 120 மைனஸ் 35 எனும் பொழுது மதிப்பானது 85 ப்ளஸ் 85 ஐ மைனஸ் 30 பெருக்கல் ஐ ஸ்கொயரின் மதிப்பானது 1. 7 ஸ்கொயர் 7 வர்க்கப்படுத்துகிறப்ப 49 மைனஸ் 6 வர்க்கப்படுத்துகிறப்ப 36 ஐ ஸ்கொயர் எனும் பொழுது மதிப்பானது மைனஸ் 1, மைனஸ் 1ன்னு பிரதியிட்டுக்கிறோம். 140 plus 85 i minus into minus plus 1 பெருக்கல் 30ங்கிறப்ப மதிப்பு 30 by 49 minus into minus plus 36. 140 plus 30 எனும் பொழுது 170 ப்ளஸ் 85 ஐ. டினாமினேட்டரில் 49 ப்ளஸ் 36 எனும் பொழுது மதிப்பு 85. ஒரு 85 பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப 2 முறை 7 85 பெருக்கல் 2 எனும் பொழுது 170. இப்போ 2 ப்ளஸ் ஐன்னு வரும். பை டினாமினேட்டர் மதிப்பானது 85. 85 85 கேன்சல் ஆக போக மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது 2 ப்ளஸ் ஐ ஆகும். தேர்ஃபோர் இசட் ஈக்குவல் டு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பை இசட்டுன்னு எடுத்துக்கலாம். அதாவது 19 மைனஸ் 7 ஐ பை 9 ப்ளஸ் ஐ ஹோல் பவர் 12 ப்ளஸ் இதில் என்ன மதிப்புகளை பிரதியிடுற அடுத்த ஒன்றில் 20 மைனஸ் 5 ஐ பை 7 மைனஸ் 6 ஐ ஹோல் பவர் 12. முதல் மதிப்புக்கு கிடைத்துள்ள மதிப்பை இசட் 2 மைனஸ் ஐன்னு இருக்குது ஹோல் பவர் 12. அடுத்த ஒன்றுக்கு 2 ப்ளஸ் ஐன்னு கிடச்சிருக்குது ஹோல் பவர் 12. இதை இசட்டுன்னு எடுத்துக்கலாம். ஈக்குவல் டு, அதாவது இசட் ஈக்குவல் டு 2 மைனஸ் ஐ ஹோல் பவர் 12 ப்ளஸ் 2 ப்ளஸ் ஐ ஹோல் பவர் 12 என்க. இதிலிருந்து இசட் பார் கணக்கிடலாம். இசட் பார் ஈக்குவல் டு 2 மைனஸ் ஐ ஹோல் பவர் 12 ப்ளஸ் 2 ப்ளஸ் ஐ ஹோல் பவர் 12 ஹோல் பார். ஏற்கனவே முதல் நிபந்தனை சப்டிவிஷனில் பார்த்தோம். ஹோல் பார் இரண்டு எண்கள் கலப்பெண்களில் ப்ளஸ்லையோ அல்லது மைனஸ்லையோ இருந்து இரண்டு கலப்பெண்களுக்கும் மேலே பார் இருந்ததுன்னா ஒவ்வொரு எண்களுக்கும் தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். அப்போ 2 மைனஸ் ஐ ஹோல் பவர் 12 ஹோல் பார் ப்ளஸ் 2 ப்ளஸ் ஐ பவர் 12 ஹோல் பார். பாரை உள்ளார கொண்டு வரப்போ 2 மைனஸ் ஐ பார் பவர் 12 ப்ளஸ் 2 ப்ளஸ் ஐ ஹோல் பார் பவர் 12.
பாரை ரிமூவ் பண்ணுறப்ப 2 ப்ளஸ் ஐ பவர் 12 ப்ளஸ் 2 மைனஸ் ஐ ஹோல் பவர் 12ன்னு வரும். 2 ப்ளஸ் ஐ ஹோல் பவர் 12 ப்ளஸ் 2 மைனஸ் ஐ ஹோல் பவர் 12 என்பது இசட்டிற்கே சமம். அப்போ ஈக்குவல் டு இசட்டுன்னு கொடுத்துர்லாம். Z bar equal to Z என கிடைத்துள்ளது. தேர்ஃபோர் இசட் என்பது ஒரு மெய்யெண் ஆகும். Thank you.